ஒரு வீடு ஷூட் பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனா இந்த வீட்டோட பால்கனியை பார்த்து நான் மிரண்டேங்க. பன்னெண்டுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸ்ல பெரிய பால்கனி, மெயின் ரோட் பேஸ்ல இந்த வீடை வந்து கட்டி சேல்ஸுக்கு வச்சிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்ல ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட ஒரு beautiful three B H K semi furnished villa house இது. அதுவும் மெயின் ரோட் பேஸ்ல கட்டிருக்காங்க. Coimbatore Neelambur அவினாசி ரோட்ல இருந்து ஜஸ்ட் ரெண்டு கிலோமீட்டர் நீங்க இதை ரீச் பண்ணிடலாம். பன்னெண்டுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸ்ல பெரிய ஸ்பேஸான கார் பார்க்கிங், பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல பெரிய ஹால், சீலிங் ஃபுல்லாமே நமக்கு ஜிப்சம் போல ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய உட்டன் டிவி யூனிட் கொடுத்திருக்காங்க. அது பக்கத்துல நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீட்டுக்கான பூஜா கேபினெட் கொடுத்திருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக மூணு விண்டோஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஒரு ஓப்பன் சர்வீஸ்க்கான ஸ்பேஸும் கொடுத்திருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல கிச்சன் கம் டைனிங் நமக்கு இல்லத்தரசிகளுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட கொடுத்து சூப்பரா பண்ணிருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஃபர்ஸ்ட் பெட்ரூம், பெட்ரூமுக்கு தேவையான எல்லா ஸ்டோரேஜ் ஆப்ஷனும் பக்காவா பண்ணிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, மேல வர ரெண்டு அட்டாச் பாத்ரூம் ஆறுக்கு எட்டுங்கிற சைஸ்ல பெருசா கொடுத்திருக்காங்க. ஓப்பன் டெரஸ் நல்லா பெருசா கொடுத்திருக்காங்க.